அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது சித்தர் பெருமான் நந்தீசரின் மூலமந்திரம். கைலாய பரம்பரையைச் சார்ந்த சிவகணங்களில் ஒருவரானவர் நந்தீச பெருமான். வைத்தியம், யோகம், ஞானக்கலைகளில் சிறந்து விளங்கியவர். திருமூலர், பதாஞ்சலி, வியாக்கிரமர், சிவயோகி ஆகிய சித்தர் பெருமக்களுக்கு குருவாக விளங்கியவர். நந்தீசரின் மூலமந்திரத்தை மனதை பூரணத்தில் நிறுத்தி நந்தீச பெருமானை தியானித்து 108 உருவிதம் 48 நாட்கள் தொடர்ந்து ஜபிக்க வேண்டும். மது மாமிசம் விலக்கி இயம நியமத்துடன் 48 நாட்கள் தொடர்ந்து ஜபித்து வந்தால் நந்தீசரின் பூரண அருள் கிடைக்கும். மந்திரம்: ஓம் ஸ்ரீம் லம் ஸ்ரீ நந்தீச சித்த சுவாமியே போற்றி. இந்த மந்திரத்தை தினசரி காலையில் 108 உருவிதம் 48 நாட்கள் தொடர்ந்து ஜபித்து வந்தால் நந்தீச பெருமானின் அருளால் அனைத்து கஷ்டங்களும் நீங்கும். சகல செல்வங்களுடன் கூடிய நிம்மதியான வாழ்க்கை அமைய நந்தீச பெருமான் அருள் புரிவார். மேலும் சித்தர்கள் ஆன்மீகம் பற்றிய தகவல்களை தெரிந்து கொள்ள Siththargal Aanmega Ariviyal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் சிம்பலையும் பிரஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.